வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களோட பாடசாலையில் ஒரு carnival ஒன்று நடக்க போகுது. அந்த வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அங்கே நிறைய விளையாட்டுக்கள் இருக்குது, பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க. அதுகளை நாங்கள் வாங்குவோம், விளையாடுவோம். அந்த வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் carnival பார்க்க தான் போய் கொண்டிருக்கிறோம். கிட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும். அந்த எல்லாம் வாகனம் எல்லாம் நிற்கிது, ஆட்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்கன்னா இரவு தான் நல்லா அழகா இருக்கும், லைட்டெல்லாம் போட்டு. நாங்கள் இப்போ தான் வந்திருக்கிறோம்.
இப்போ உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பின்னால் விளையாட்டு நிகழ்வுகள் பல நடந்து கொண்டிருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒவ்வொரு விளையாட்டை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அதுக்கு முதல்ல எங்களுக்கு சாப்பாடு ஐட்டம் தான் முக்கியம். அதுக்கு முதல்ல நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு பஞ்சு மிட்டாயை பார்க்க போவோம். நல்ல அழகாக பஞ்சு மிட்டாய் தொங்க விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று 100 ரூபா. நான் பஞ்சு மிட்டாய்ஸ் எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது சோளம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கலரிங் போட்ட சோளம். ஒரு பாக்ஸ் 200 ரூபா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் செய்கிறாங்க பஞ்சு மிட்டாய்.
ஆகவே சின்ன சிறார்கள் காரினை ஓட்டி மகிழுங்கள்.
அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அந்த 90 சினிமா பார்க்குற வாகனம் உண்டு, அதாவது நடமாடும் மொபைல்ன்றது. இதுக்குள்ளே 400 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போனால் 90 சினிமா பார்க்கலாம். அதாவது உண்மையாக நடக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், அந்த சிறுவர்கள் விளையாடுறதுக்கு வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து கப்பல் விட்டுருக்கு. அதை கையால் வந்து நாங்கள் சுழட்ட சுழட்ட அந்த கப்பல் முன்னுக்கு பின்னுக்கு போகும். இது சிறுவருக்கு விருப்பமான விளையாட்டு ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கால பார்க்க போனால் புக் ஷாப்பெல்லாம் இருக்குது. இல்லை புக்கெல்லாம் விலை குறைவாக தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்போத்துலேருந்து எல்லாம் கட்டர், பென்சில், கொம்பாஸ் பெட்டி எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கால ஃப்ரெண்ட்ஸ் இனிப்பு ஐட்டம், முறைப்பு ஐட்டம் எல்லாம் இருக்குது. தொதல்லேருந்து எல்லாம் இருக்குது. எல்லாம் உங்களுக்கு கம்மியான விலையில் கிடைக்கும். சோன் பப்படி, முறுக்கெல்லாம் ஒரு பாக்ஸில் அடித்து வருது ஃப்ரெண்ட்ஸ். உங்களை பார்க்க தெரியும் கலர்ஃபுல்லாக இருக்கிறத. இங்கால ஃப்ரெண்ட்ஸ் லேடிஸுன்ற உடுப்பு ஐட்டங்கள் இருக்குது. பல வகையான நிறங்களை கொண்ட லேடிஸ் உடுப்பு ஐட்டங்கள் இருக்குது. இங்கால ஃப்ரெண்ட்ஸ் பேக் ஐட்டங்கள் வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பேக்கெல்லாம் உங்களுக்கு குறைவான விலையில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கார்னிவேலில் வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த carnival வர்றது.
எல்லாம் 1500 ரூபா போட்டு எல்லாம் ஃபுல் ஆஃபர் தெரியுமா? 1500 ரூபா போட்டிக்கு அந்த எந்த நாளும் இல்லை.
1500.
1500 ரூபா. கடையில் 2000 3000 ரூபா போகிறது.
நாளைக்கும் இருக்கா என்ன?
நாளைக்கு இருக்கிறான்னா அதெல்லாம் 3000 ரூபா போகும். நல்ல குவாலிட்டி. கடையிலெல்லாம் 4500 ரூபா மட்டும் போகுது. எல்லாம் 1000 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா. இதெல்லாம் 500 ரூபா சேல் போகுது. எல்லாம் 500 ரூபா, எல்லாம் 500 ரூபா போகுது சேல்.
பேக் ஐட்டம்
எடுத்தாலும் 500 ரூபா. இதெல்லாம் 200 ரூபா போகுது.
சின்ன பேக்
அந்த செட் 1500 ரூபா போகுது. எல்லாம் 1000 ரூபா போகுது. 1000 ரூபா, 1000 ரூபா ஆஃபர் ஆஃபர்.
எல்லாம் குறைஞ்ச விலை தான், குறைஞ்ச விலை,
எல்லாம் 1000 ரூபா. இது நியாயமாக கொடுக்குதா உங்கள்
விலைக்கு பரவாயில்ல.
எல்லாம் 1000 ரூபா தான். 1000 ரூபா.
எடுத்துட்டு ஆட்கள் எடுக்காம
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் பூல் ஐட்டங்கள், லேஞ்சி எல்லாம் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வெயில் மலை பாராது உதவி செய்த கருணை அண்ணா அவர்களின் கருத்தை கேட்போம்.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் சிறுவர்களுக்கான விளையாட்டு ஜாமான், ரேசர், பென்சில் எல்லாம் விலை குறைவாக எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். பிளாஸ்டிக் கப் வாளியெல்லாம் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் கம்மியான விலையில் எடுக்கலாம். இங்கே ஃப்ரெண்ட்ஸ் சோல் ஐட்டங்கள் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் விலை குறைவாக எடுக்கலாம். இதெல்லாம் லேடிஸ் உடுப்பு ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ளது ஏஆர் பவுன்சர். வாருங்கள், வந்து மகிழுங்கள்.
இங்கே ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பசிச்சே சாப்பிடலாம். கொத்துமி வானம் வந்து நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ்.
அழைக்கும் வரத்துவாஹு வபரகாத்துஹு. உங்கள் நம்பிக்கையை வென்ற வானம் ஸ்டோர்ஸ் தற்போது உங்கள் நலன் கருதி மற்றும் ஒரு கிளையினை வெலிப்பள்ளி நகர மத்தியில் இரண்டாவது தேவையான அனைத்து விதமான செவ்வகை பொருட்கள்.
இது ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பிள்ளைகளெல்லாம் விளையாடுறதுக்கு இந்த இதுக்குள்ளே காற்றடிச்சு வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்கள் உள்ளுக்கு போய் விளையாடலாம்.
மொத்த விலையிலும் சில்லறை விலையிலும் பெற்றுக்கொள்ள மக்களின் மனம் வேண்டிய MYM stocks. உங்கள் நலன் கருதி
அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு காரும் வச்சிருக்கு.
MYM
இதில் ஃப்ரெண்ட்ஸ் ரிமோட் கண்ட்ரோலில் இயங்குற காரும் இருக்குது, சும்மா ஓட்டுற காரும் இருக்குது.
தொடர்புகளுக்கு நாடுங்கள் 977690 2. சிறுவர்களுக்கென்றே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது வர்ண போட்டி.
இது ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தமிழால் சொல்ல போனால் ராட்டினம்ன்றது.
இதில் வெற்றி பெறும் சிறுவர்களுக்கு பரிசுகளும் காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்வுடன் அறிய தருகிறோம்.
இதில் பெருசும் இருக்குது, சின்னனும் இருக்குது. இங்கே சின்னனம் வந்திருக்கு. இதில் எல்லாம் நீங்கள் போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
சொற்ப நேரத்தில் அற்பமாய் உங்கள்
පති පාසලේ ගුරු මණ්ඩලය ඇතුළු සහකර්මී සමිතියේ සමාජිකයන් සහ ශිෂ්‍ය නායක නායිකාවන් සහ අපට
Rishi அவங்களுக்கிட்ட போ. ரிஷி ஆ
நல்லா இருக்கு தானே?
විස්ඩම් කැම්පස් මෙහිදී ඩිප්ලෝමා, HND, degree සහ O level, A level පසු ඉහළ උසස් අධ්‍යාපන හැදෑරීම සඳහා
இவங்களை எடுத்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்க்கக்குள்ளே லைக்
කොළඹට යැවීමේ අවශ්‍ය
சரியா?
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
සේවාවක් නැත.
அப்போ எங்களுக்கு ஒரு வேளை சப்போர்ட் அமையும்.
විස්ඩම් කැම්පස් විවෘතවේදී ඔබට සුදුසුකම් ලබා ගත හැක.
மற்றும் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி எடுத்துட்டு போட்டாச்சு.
சிறுவர்களுக்கு வர்ணம் தீட்டுவதென்றால் எவ்வளவு பிரியம் என்று எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆம், உங்கள் சிறுவர்களுக்கென்றே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது வர்ண போட்டி. இதில் வெற்றி பெறும் சிறுவர்களுக்கு பரிசும் காத்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்வுடன் அறிய தருகிறோம். நீங்கள் கூறும் ஓவியத்தை சொற்ப நேரத்தில் அற்பமாய் உங்கள் பொன்னான முகத்தில் வரைந்து கொள்ளவும் முடியும்.
சரி தம்பி ரிஷி முடிச்சு விடு, முடிச்சு விடு.
வாய்ப்பை தவற விடாதீர்கள்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இந்த வீடியோ முடிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Bye friends.